இப்போதெல்லாம் பள்ளியில் சிலம்பம் கற்றுக் கொடுப்பதில் குழந்தைகள் ஆர்வமாக கலந்து கொள்கின்றனர். அதேபோல் வீட்டில் இருந்தாலும் சில குழந்தைகள் அதிகாலையிலேயே எழுந்து சிலம்பம் கற்றுக்கொண்டு பிறகு பள்ளிக்கு செல்கிறார்கள். இப்பொழுதெல்லாம் சமூக வலைதளங்களில் பல குழந்தைகளும் சிலம்பம் சுற்றுவதை வீடியோவாக எடுத்து வெளியிடுகின்றனர். அதை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு எவ்வளவு திறமை என்று பாராட்டும் அளவிற்கு இருக்கிறது. ஆனால் இந்த சிலம்பம் எதனால் கற்றுக்கொள்கிறார்கள் என்று தெரியுமா? தெரிந்தால் உங்கள் குழந்தைகளையும் சிலம்பத்தில் சேர்த்து விடுவீர்கள். சிலம்பம் கற்றுக்கொள்வது குழந்தைகளுக்கு பல விதங்களில் பயன்படுகிறது. உடல் நலம் மேம்படுதல். சிலம்பம் செய்யும் போது குழந்தைகளின் உடல் நலம் மேம்படுகிறது. இது ஒரு நல்ல உடல் பயிற்சி முறையாகவும் உடல் உறுதியையும் மேம்படுத்துகிறது. சுயமரியாதையை வளர்க்குதல். சிலம்பம் கற்றுக்கொண்டு வரும்போது குழந்தைகள் தங்கள் சுயமரியாதையை வளர்க்கக்கூடிய தன்மையை பெறுகின்றனர். இது அவர்களுக்கு நல்ல நம்பிக்கையையும் தருகிறது. மனதை ஒருங்கிணைப்பது. சிலம்பம் பயிலும் போது மனதையும் உடலையும் ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை உள்ளது. இது மன ஒழுக்கத்தை வளர்க்க உதவுகிறது. கவனம் மற்றும் மன அமைதி. சிலம்பம் குழந்தைகளுக்கு கவனச் சிதறலை குறைத்து மன அமைதியை அதிகரிக்க உதவுகிறது. கலாச்சார மரபுகளை பின்பற்றுதல். சிலம்பம் தமிழர்களின் பண்பாட்டு மரபின் ஒரு அங்கமாகும். இதை கற்பித்து வரும்போது குழந்தைகள் தமிழ் கலாச்சாரத்தையும் மரபுகளையும் பின்பற்றுகின்றனர். சமூக திறன்கள். குழுவாக சிலம்பம் பயிற்சி செய்யும் போது குழந்தைகள் குழு செயல்பாட்டு திறன்களை வளர்க்கின்றனர். இது அவர்களின் சமூக வளர்ச்சிக்கு உதவுகிறது. இவையெல்லாம் சிலம்பம் குழந்தைகளுக்கு ஏன் கற்றுக்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது என்பதற்கு ஒரு உதாரணம்.